ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் வந்து நான் வாங்கியிருந்தேன். ஒரு சூப்பரான ஒரே ஒரு டிப்ஸை வச்சு நம்ம வந்து சூப்பராகவே க்ளீன் பண்ணிடலாம். நம்ம ஆட்டுக்கால் வாங்கினோன்னா அதில் உள்ள முடி இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாங்குறதே கிடையாது. ஆனால் இதில் அவ்வளோ நிறைய சத்துக்களுமே இருக்குது. ஸோ இது எப்படி நம்ம க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் வந்து வாங்கியிருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த முடி இதெல்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்றனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஆட்டுக்கால் வந்து வாங்கி சாப்பிட்றதே கிடையாது. ஆனால் இது ஒரு சூப்பரான டிப்ஸை வச்சு நம்ம வந்து சூப்பராகவே வந்து க்ளீன் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெந்நீரை வச்சுட்டு அதில் நம்ம ஆட்டுக்காலை வந்து லைட்டாக அப்படி முக்கி எடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து முடி வந்து பிச்சுக்கிட்டு வந்துடும். நீங்கள் நல்லா தண்ணி வந்து கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சுட்டு மேலே இந்த ஸ்டார்டிங்கில் பிடிச்சிக்கிட்டு நீங்கள் வந்து லைட்டாக கையில் படாத அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணியில் டிப் பண்ணி டிப் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து முடி வந்து நல்லாவே வந்துடும். இப்போ சுரண்டும் போது வந்து பாருங்கள், இது கொஞ்சம் வேலை தான், ஆனால் இருந்தாலுமே சூப்பராகவே வந்து வந்துடும். இன்னும் ஒன்று, உங்களுக்கு முடி வரலை அப்படின்னா மறுபடியுமே வந்து நீங்கள் சுடு தண்ணியில் போட்டு லைட்டாக நீங்கள் இப்படி முக்கி எடுத்தீங்க அப்படின்னாலே கத்தியால் வச்சு ஃபஸ்ட்டு சுரண்டிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா முடியுமே வந்து வந்துடும். சுரண்டும் போது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து சுரண்டிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி சுரண்டும் போது எல்லா முடியுமே வந்து வந்துடும். இதில் குட்டி குட்டி முடியெலாம் இருக்கும். அதெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்ட்டு நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த முடிலாம் உங்களுக்கு வரலை அப்படின்னா ஒரு சிலது வந்து முத்துன ஆடாகவும் இருக்கும், இல்லை பிஞ்சு ஆடாவுமே இருக்கும். ஸோ முத்தி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைட்டாக அந்த வெந்நீரில் ஒரு பாக்கெட் சுண்ணாம்பு வாங்கி அதில் வந்து ஹாஃப் பாக்கெட் அளவுக்கு நீங்கள் அதில் சுண்ணாம்பு போட்டுட்டு இந்த ஆட்டுக்காலை வந்து அதில் முக்கி முக்கி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முடி வந்து இன்னும் நல்லாவே சூப்பராக வந்துடும். இது வந்து இலசு ஆடு அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து முடி வந்து நல்லாவே வந்து வந்துருச்சு. அப்படி இல்லை உங்களுக்கு முடி வரலை அப்படின்னா சுண்ணாம்பு வந்து அதில் போட்டுட்டு நீங்கள் வந்து காலை டிப் பண்ணி நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராகவே வந்து வந்துடும். அந்த காலில் உள்ள அந்த நகம் எல்லாமே வந்து ஆட்டில் உள்ளது எல்லாமே வந்து ஆட்டுக்காலில் உள்ளது எல்லாமே வந்து வந்துடுச்சு. அதுக்கப்புறமா ஒரு பிளேடை வச்சு நீங்கள் லைட்டாக இப்படி சுரண்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அதில் இருக்கிற இன்னும் கொஞ்சம் அந்த குட்டி குட்டி முடி எல்லாமே வந்து சூப்பராக வந்து வெளியே வந்துடும். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே வந்து தெரியும். இப்போ அதே மாதிரி கத்தியை நீங்கள் அந்த நகத்துள்ளே விட்டு இப்படி நல்லா நெம்பும் போது உங்களுக்கு சூப்பராகவே வந்து அந்த நகை எல்லாமே வந்துடுச்சு. எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். பிளேடு வச்சு க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. கையில் வந்து அறுத்துக்காமல் கொஞ்சம் பொறுமையாக வந்து நீங்கள் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சூப்பராகவே அந்த இடுக்கில் உள்ள முடி எல்லாமே வந்து சூப்பராக க்ளீன் ஆகி வந்துடும். ஸோ இப்படி தான் க்ளீன் பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா ஆட்டுக்காலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கப்புறமே வந்து ஒரு ப்ராசஸ் இருக்குது. இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி குட்டி ஹேர்ஸ் வந்து இருக்கும். அதை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கேஸில் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் முன்பக்கம் பின்பக்கம்னு இப்படி திருப்பி திருப்பி காமிச்சிங்க அப்படின்னா அதிலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஹேருமே வந்து பொசுங்கிரும். ஸோ இப்படி தான் வந்து பண்ணணும். இப்படி பண்ணனால பார்த்தீங்கன்னா எந்த ஹேருமே வந்து இருக்காது. இதை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆட்டுக்கால் பாயா, இன்னொன்று வந்து ஆட்டுக்கறி, ஆட்டுக்கால் குழம்பு, இந்த மாதிரி வந்து நம்ம வந்து செஞ்சுக்கலாம். ஆட்டுக்கால் சூப் இதெல்லாம் வந்து செஞ்சுக்கலாம். ஸோ கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணிப்பாங்க. நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்றே ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு சப்ஸ்கிரைப்புமே எனக்கு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். இப்படி நம்ம சுட்டுட்டோம்னா அந்த இடையில உள்ள ஹேர் எல்லாமே வந்து சூப்பராக வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். ஸோ அதுக்காக அப்படி செய்கிறது. எளிமையான முறையில் சூப்பராக வந்து ஆட்டுக்கால் நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறதுன்ட்டு உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பராக க்ளீன் ஆகி வந்துருச்சு. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு சமைக்க வேண்டியது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக்கும் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.